ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கொஞ்சம் மழை காலத்தில் பார்த்திங்கன்னா அடினியம் பிளான்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ ரெயின் டைமில் அப்படிங்கும்போது நான் வந்து ரீபாட் பண்ணலை, நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தது அப்படியே தான் வச்சுருந்தேன். நான் அந்த டைமில் வீடியோ கூட போட்டிருப்பேன். இது ஃபுல்லாக நல்ல பெரிய பெரிய பிளான்ட்டாக இருந்தது, ஹைட்டாக இருந்தது. காடெக்ஸுமே ஃபுல்லாக உள்ள பாட்டுக்குள்ளே கவராக இருந்தது. ஸோ அதனால் நான் அப்போதைக்கு எதுவும் ரீபாட் பண்ணலை. அப்போவுமே அந்த டைமில் பார்த்திங்கன்னா 2 பிளான்ட்ஸு அழுகியே போச்சு, மேலிருந்தே அழுகி போச்சு. ஒன்று பார்த்திங்கன்னா காடெக்ஸ் ஃபுல்லாக அழுகிருச்சு, தெரியவே இல்லை. ஸோ மண்ணுக்குள்ளே இருந்தவும் தெரியவே இல்லை. ஸோ இது பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்டல் தான், கிராஃப்டட் தான். பார்த்திங்கன்னா அடிப்பகுதி ஃபுல்லாகவே போய் ரெக்கவர் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. நான் ரீபாட் பண்ணலான்னு எடுக்கும்போது இந்த மாதிரி தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, பக்கெட்டில் வந்து சாஃப் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு, ஸோ அது ஃபுல்லாக ட்ரையாக ஒரு மாதிரி ஸ்கின்னெல்லாம் அவ்வளோ ஒரு மாதிரி ராட்டானது இருந்தது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கவும் முடியல, நம்ம கை வச்சு எதுவும் பண்ண முடியல. அதனால் அப்படியே நல்லா ஊற போட்டுட்டேன். அதிலிருந்து அந்த அழுக்கு எல்லாமே வெளியில் வந்துருச்சு, பிளாக்காக இருந்ததெல்லாம். ஸோ 3-4 ஹவர்ஸ் வந்து அப்படியே ஊற போட்டு எடுத்து ட்ரை பண்ணி வச்சிட்டேன். டெய்லியும் அந்த காஞ்ச அந்த இதெல்லாம் ராட்டான ஏரியா ஃபுல்லாக வந்து எடுத்துட்டேன் நான். ஸோ இது வந்து நம்ம கத்தி வச்சோ பிளேடு வச்சோ கட் பண்ணோன்னா இருக்கிறது எல்லாமே போயிடும். அங்கங்கே வந்துட்டு குகை மாதிரி ஃபுல்லாக போயிடுச்சு, அங்கங்கே அழுகி போச்சு. ஸோ பாருங்கள் நீங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது காடெக்ஸ் நல்லா பெருசாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் பெட்டல் நல்லா மரமாட்டம் இருந்தது செடி பார்க்கவே. ஸோ நான் மழை காலம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீபாட் பண்ணாமல் இருந்தேன். இப்போ ரீபாட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த மாதிரி இருந்தது. ஸோ இது ஒரு 3-4 டேஸ் வச்சுட்டு நான் இன்றைக்கி தான் பாட் பண்ணி வச்சேன். ஸோ பிளான்ஸ் வந்துட்டு சிங்கிள் பெட்டல் தான், கிராஃப்டடு. ஸோ பாருங்கள், நான் வச்சாச்சு, கொஞ்சம் மேலே தூக்கி தான் வச்சுருக்கேன். ஸோ இது ப்ளூம் ஆனதுக்கப்புறம் இதனோட அப்டேட் கொடுக்குறேன் நான், எப்படி பிளான்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ப்ளூம் ஆனதுக்கப்புறம் தான் கட் பண்ணி விடணும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். பாய்.